உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த புது வருடம் எப்படி அமைய போகுது சார்?
சிம்ம ராசிக்கு 2024 ஒரு நல்ல யோகமான வருஷமா இருக்கு. அதுக்கு என்ன முக்கியமான கிரகங்கள் காரணமா இருக்குன்னா, இவாளுடைய ராசி அதிபதி சூரிய பகவான், இவாளுடைய பாக்கிய அதிபதி செவ்வாய். அந்த ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கக்கூடிய ஸ்தானம் இன்னொரு திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துல இந்த ரெண்டு கிரகங்களும் இணைஞ்சிருக்கிறது. ரொம்ப ஒரு விசேஷமான வாழ்க்கையை இந்த வருஷம் உருவாக்கி கொடுக்க போறது. குறிப்பா சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த ஆண்டு இருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவாளுக்கு நல்ல சத்புத்திர பாக்கியம் இந்த வருஷம் கிடைக்கும். 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கார். மே மாசம் வரைக்கும் அங்க இருக்க போறார். அந்த குரு பகவான் வந்து இது வரைக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகாத பலருக்கு கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பார். அப்புறம் குழந்தை பாக்கிய விஷயமும் திருப்தியா இருக்கு. இதுல என்ன ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும் நம்ம அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். நம்ம வந்து ஒரு காரியம் செய்வோம், நம்ம செய்யற காரியத்துல ஒரு தப்பு இருக்கு அப்படின்னா, மாத்துக்காரி என்ன இப்படி தப்பா பண்றே, கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பண்றே அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ தப்பு சொல்றியா அப்படின்னு ஒரு கோபம் அங்க அந்த இடத்துல வரும். அந்த குடும்ப விவகாரங்கள்ல விஷயங்கள்ல நமக்கு வரக்கூடிய அந்த கோபம் அந்த குடும்பத்துல ஒரு சலசலப்பை உண்டு பண்ணலாம் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரெண்டாவது பிசினஸ் விஷயங்கள், பிசினஸ் கூட்டாளிகள், இவாளுக்கு வந்து கொஞ்சம் வேற யாரோடய சேர்ந்து பிசினஸ் பண்ணலாமா இவரோட பண்றதில்ல அப்படின்னு சில தயக்கங்கள் நம்மளுடைய செயல்கள்னால ஏற்படலாம். அப்போ நம்ம அவளை கொஞ்சம் அனுசரிச்சு கொண்டு போறது ரொம்ப நல்லது. 2ல கேது, 8ல ராகு, அப்போ சர்ப்ப தோஷம் இருக்கு. அப்போ அதற்குரிய விஷயங்கள், அதனுடைய சாதக பாதகங்கள், இந்த எது பிளஸ் எது மைனஸ் அப்படிங்கிறத மகேஷ் ஐயர் அருமையா சொல்ல போறாரு அதை. இப்ப 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் புதன், இது வந்து பார்த்தீங்கன்னா பெண் கல்வினா, அந்த பெண் கல்வி வந்து ஆணுக்கு பெண் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையகம் தழைக்குமான்னு பாரதி சொல்வார். எனக்கு எப்பவுமே ஒரு பாட்டுகளை சொல்றது ரொம்ப பிடிக்கும். அந்த பாரதியை சொன்ன மாதிரி இன்னைக்கு பெண்களுக்கு நல்ல கல்வி, அவளுக்கு உயர்ந்த யோகம் இந்த காலகட்டத்துல உண்டு. அப்போ ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு. நிறைய சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகம், பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய யோகம் அப்படின்னு சிம்மராசிக்கு நிறைய நற்பலன்கள் இந்த ஆண்டு காத்துட்டு இருக்கு. கோபத்தை சுருக்கிக்கணும், கோபத்தை குறைக்கிறது அவளுக்கு ரொம்ப நல்லது.
ஓகே சார், நீங்க சொல்லுங்க சார், சிம்ம ராசிக்காரர்களுக்கான சாதக பாதகம்லாம் என்னென்ன இருக்கு?
மேடம், சிம்ம ராசிக்குண்டான சாதகங்கள் என்ன?
சாதகம் அவங்கிறது ஒரு மனிதன். இப்ப நீங்க எனக்கு பேசுறது எனக்கு கேட்கறது, இந்த நிகழ்ச்சி நீங்க பேசுறது 4 பேருக்கு அவங்களுடைய கேள்வியா என்கிட்ட கேட்கறீங்க, நாங்க பேசுறது அவங்க மனசுக்கு அந்த பதில் போய் சேருது.
ஆமா.
இதுக்கெல்லாம் என்ன பிரதானமா இருக்குன்னா வாய்ஸ்.
ம்.
இந்த வாய்ஸ்ல கோயில்ல மந்திரம் சொன்னா நல்லா இயல்பா நல்லா கேட்கறதுக்கு பிடிக்கும்.
ம்.
ஒரு பாலிடிக்ஸ்ல வந்து மேடை பேச்சு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு வாத்தியார் வந்து பாடம் எடுத்தா நல்லா இருக்கும்.
ம்.
அப்ப எல்லாமே இந்த குரல்ல வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துல நான் என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக சிம்மராசி இருக்கணும்.
ம்.
ஏன்னா சிம்மத்துக்கு 2ஆம் இடத்துல கேது. 2ஆம் இடத்துக்குண்டான கேது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது நான் சொல்ல போய் அதை வேற ஏதாவது மேனிப்புலேட் பண்ணி, இல்ல இவ பேசுறத நினைக்கிறத நான் பேசபடி அப்படி அதை மல்டிபிள் பண்ணி விட்டுறாது.
ம்ஹ்ம்.
அதாவது 10ஓட ஒரு 11 வார்த்தையா பண்ணணும். அதனால அப்படி இல்லாம ரொம்ப தெள்ள தெளிவாக உங்களுடைய வார்த்தைகளை நீங்க முன்னெடுத்து வைக்கணும். 2ஆம் இடத்துல கேது. அப்ப இதுல ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
அஷ்டமஸ்தானத்துல ராகு. ரொம்ப எனக்கு பிடிச்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஷ்டமஸ்தானத்துல இருக்கிற ராகு எதையும் துணிந்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
ம்.
நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். பெரிய விஷயத்தை நீங்க சக்சஸ் பண்ணுவீங்க.
ம்ஹ்ம்.
அஸ்ட்ராலஜருக்குள்ள அந்த கருத்து இருந்தாலும் எனக்கு ரொம்ப அதுல உடன்பாடு இருக்கு. என்னன்னா 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு எல்லாத்தையும் துணிந்து செய்வீர்கள்.
ம்.
பெரிய விஷயத்தை ஈஸியா செய்வீங்க. பார்க்கிங் கிடைக்கலன்னு வருத்தப்படுவீங்க.
ம்ஹ்ம்.
பார்க்கிங் கிடைக்கல, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, பார்க்கிங் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு இருப்பேன்.
ம். <laughs> ம்.
இன்னும் ஒரே ஒரு கதை சொல்றேன். இந்த ஒரு கதை சின்ன கதை, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சதா இருக்கும். ஒரு அண்ணன் தங்கச்சி என்ன பண்றாங்க, குதிரை ஓட்டிட்டு வராங்க. அந்த குதிரையை ஓட்டிட்டு வரும்போது குதிரைக்கு கூட்டிட்டு 2 பேர் நடந்து வராங்க. ஒருத்தர் எதிர்த்தாப்புல வர்றார். எதிர்த்தாப்புல, ஏப்பா கொஞ்சமாவது அறிவு இருக்கா, குதிரை தான் இருக்குல்ல, மேலே ஏறி உட்காரலாம் இல்லைன்னா.
ம்.
சரின்னு சொல்லிட்டு குதிரை தான் இருக்கேன்னு சொல்லி 2 பேர் மேலே ஏறி உட்காருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொருத்தர் வருவாங்க. வாய் இல்லாத ஜீவனை கொடுமைப்படுத்துது பத்தியா, ஏன் ஒருத்தர் இறங்கி வந்தா என்ன இப்போ அப்படின்னு உடனே தங்கச்சி, அண்ணன் நீங்க உட்காந்துக்கோங்க நான் இறங்கிக்கிறேன் அப்படின்னு தங்கச்சி இறங்கி நடந்து வந்துட்டு இருக்கோம்.
ம்.
இன்னொருத்தர் வருவார். கல்யாணம் ஆக வேண்டிய பொண்ணை நடக்க விட்டுட்டு அண்ணங்காரன் பாரு சொகுசா மேலே உட்காந்துருக்கான்னு.
ம்.
வேண்டாமா நீ மேலே உட்காரு நான் நடந்து வரேன் அப்படின்னு அவர் நடந்து குதிரையை கூப்பிட்டு வருவார். ஒன்னு இன்னொருத்தவன் சொல்லுவார், பத்தியா இன்னைக்கெல்லாம் வயசானா மதிப்பே இல்லைங்க பாரு, அண்ணனை லோன் அலைய விட்டு மேலே ஜம்முன்னு உட்காந்துட்டு வரா பாருங்க அப்படின்னா.
ம். ம்.
இதுவும் வேண்டாப்பா, இது வாயில்லா ஜீவனை இப்படி சொன்னாலும் கஷ்டப்படுத்துறது, மேலே உட்காந்து வந்தாலும் கஷ்டம், ஒருத்தர் மாத்து ஒருத்தர் ஏறினாலும் கஷ்டம், பேசாம பிறர் பேச்சை கேட்கவே வேண்டாம்னு சொல்லிட்டு பிறர் பேச்சை கேட்பதை விட எனக்கு உள்ள என்ன சொல்லுது, இங்க என்ன சொல்லுது, அதை மட்டும் கேட்டா போதும், நிச்சயமாக வெற்றி பெறலாம்.
ம். ம்.
Plus and minus.
Sir, சிம்ம ராசிக்காரர்களுக்கான பரிகாரம் பத்தி சொல்லுங்க சார்.
மணி, மந்திரம், ஔஷதம், இது மூணும் வாழ்க்கையில வந்து தெரிந்தவர்கள் மிகப்பெரிய ஜோதிடர்கள்.
ம்ஹ்ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் தான் சார் அந்த பரிகாரம் கண்டுபிடிச்சேன், அந்த கோயிலுக்கு எலுமிச்சம்பழம் தீபமே நான் தான் முதல் முதல்ல கண்டுபிடிச்சேன். பவிஷ்ய புராணம் அப்படிங்கிற ஒரு புராணம், அதை விட ராமாயணம், மகாபாரதம் இதெல்லாம் நம்ம பெரியவங்க நமக்கு கொடுத்தது எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய ராமன் ஒரு சின்ன மந்திரத்தை சொல்லித்தான் ராமராஜ்யமே அமைத்தான்.
ம்.
அந்த மந்திரம் சொன்னதுனாலேயே ராமராஜ்யம் வந்தது.
ம்.
ராமனுக்கு ராமராஜ்யம் அமைந்ததே அந்த மந்திரம் தானா? சிம்மராசிக்காரர்களுக்கு அமையாதா?
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோபத்தை குறைக்கணும். உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல கண்டகச்சனி, 8ஆம் இடத்துல ஆயுள் பாவத்துல ராகு, 10ஆம் இடத்துக்கு குரு போறார். விக்ரமாதித்தனுடைய ஆண்டு 6 மாசம் இப்படி, 6 மாசம் இப்படி. எல்லாத்த விடங்க குடும்பத்துல நிம்மதி இருந்துன்னு வச்சுங்களேன், எங்க வேணாலும் ஜெயிக்கலாம்.
ம்ஹ்ம்.
2ஆம் இடத்துலயும் வாக்குஸ்தானத்துல கேது.
ம்.
ஆக வேற்று மொழி இனத்தவர்களால் பிரச்சனை, மனக்குழப்பம் இதெல்லாம் கரெக்டு. இப்ப ஜோதிடர்கள் கண்டுபிடிச்சாங்களே, நீங்க அதுக்கு பதில் சொல்லாம இதை போயிட்டீங்களே அப்படின்னா, நான் சொல்ல போற மந்திரம் வந்து நான் கண்டுபிடிச்சது இல்லை.
ம்.
மொத்தமே 2.5 அடி உயரம்தான். குருமுனி, அகத்திய முனி, தமிழ் முனி, இங்க இருந்து சிலோனுக்கு போய் ஸ்ரீலங்காவுக்கு போய் என்னுடைய ராமன் மகா சக்கரவர்த்தி அவருக்கே சொன்னார்.
ம்.
அது நீ எப்படி வடமொழியில சான்ஸ்கிரிட்ல ஆதித்ய இருதயம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி கொடுத்தார்.
ம்.
அந்த மந்திரத்தை சொல்லும்போது எதிரி அழிவான், தர்மம் தலை காக்கப்படும், தர்மம் நிலைக்கும், உன்னுடைய கோபமும் போகும்.
ம்ஹ்ம். ம்.
அப்ப நம்ம யோசிக்க வேண்டியது என்னன்னா, அந்த மந்திர பிரயோகம் என்ன தரும்?
ம். ம்.
ஆதித்ய இருதயம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும், மன தைரியத்தை தரும், சந்தோஷத்தை தரும்.
ம்.
இதை விட அந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணும்? நான் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு ஆதித்யாய நமக, ரவையே நமக, பானுவே நமக அப்படின்னு ஏதோ நான் 12 மூல மந்திரத்தை சொல்லிட்டு இன்னைக்கு நான் 100 வாட்டி சொல்லிட்டேன் சார்னு எழுந்து போறது பிரயோஜனம் இல்லை.
ம். ம்.
12 போஷர்ல அந்த எக்ஸசைஸ் பண்ணணும்.
ம்.
ஆனா பெரியவங்க நமக்கு அந்த 12 போஷர் எதுக்காக கற்றுக் கொடுத்தாங்கன்னா, நிகும்பலை அப்படிங்கிற அந்த மலையில கழுத்தளவு தண்ணியில எதிரி யாகம் செய்து கொண்டிருக்கிறான்.
ம்.
அந்த யாக குண்டம் யாரால் உடைக்கப்படுகிறதோ அழிக்கப்படுகிறதோ அவனால் தான் மரணம். இந்த சூட்சுமம் தெரிந்து இந்த மந்திர பிரயோகம், மணி மந்திர ஔஷதம், இதை மூணுத்தையும் குரு மூலமாக ஜோதிடர்கள் மூலமாக அந்த பிரயோகம் செய்யும் போது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டாக இருக்கும். வாழ்க வளமுடன். All the best.
Sir Perungulam sir, Balakrishna Reddy sir வந்து மந்திரத்தை பத்தி சொல்லிட்டாங்க. சோ நீங்க பரிகாரம் பத்தி சொல்லிடுங்க சார்.
இல்ல, இப்போ சிம்மராசிக்காரர்கள் வந்து சிம்மம் அப்படின்னாலே அது வந்து சிவஸ்வரூபம் தான்.
ம்ஹ்ம்.
அவங்க வந்து தூய தமிழ் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா திருவாசகம் இருக்கு, சிவபுராணம் இருக்கு. அதை விட ஒரு பெரிய மந்திரம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை.
ம். ம்ஹ்ம்.
ஆக்சுவலா அண்ணன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பரிகாரம் சொல்றது இப்போ எனக்கு ஏதோ ஒரு நேரம் சரியில்லாத மாதிரி இருக்கு.
<laughs>
ஆக்சுவலா சிம்மராசி வந்து நம்ம ரெண்டு ஆஸ்பெக்டா எடுத்துக்கலாம்.
ஓகே.
ஒன்று வந்து சூரியனுக்குரிய வழிபாடு, சூரியனுக்குரிய பரிகாரம்.
ம்ஹ்ம். ஓகே.
அடுத்தது சிவ வழிபாடு, சிவனுக்குரிய மந்திரம்னு சொல்லக்கூடியது.
ம்ஹ்ம்.
ஸோ அண்ணன் சூரியனுக்கு சொல்லிட்டாரு.
ம்ஹ்ம்.
ஸோ சிவபுராணம் சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அவங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில கொடுக்கும்.
ம்.
சிவபுராணம் ரொம்ப பெருசா இருக்கு சாமி, என்னால் அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றவங்க 5 எழுத்து மந்திரம் நமச்சிவாயா காலையில ஒரு 36 தடவை, சாயங்காலம் ஒரு 36 தடவை மற்றவங்களே சொல்லலாம்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
அந்த மந்திரத்துக்கு வந்து எந்த விதமான தோஷங்களுமே கிடையாது.
ஓகே.
இந்த இடத்துல தான் சொல்லணும், அப்பதான் சொல்லணும், இப்பதான் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது.
ம்.
நமச்சிவாயாங்கிற மந்திரம் ரொம்ப எளிமையான மந்திரம், 5 எழுத்து மந்திரம்.
ம்.
அதை சொன்னாலே போதுமானது.